இன்றைக்கு கன்னியாகுமரிக்கு ஒரு மகத்தான நாள். ஏனென்றால் நீண்ட நெடிய காலம் இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு அவருடைய ஒரு கோரிக்கையான நம்முடைய ஐயன் வள்ளுவர் சிலைக்கும் அதே போன்று இங்கு இருக்கக்கூடிய கண்ணாடி இலை பாலம், அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறை ஆகியவற்றிற்கு செல்லுகின்ற பயணிகளுக்கு நம்முடைய தமிழ்நாடு ஷிப்பிங் கார்பரேஷன் நம்முடைய போட் மூலமாக செல்வதற்கு டிக்கெட் எடுப்பதற்கு நீண்ட கியூ வரிசையில் மக்கள் நிற்க வேண்டிய ஒரு சூழல் இருந்து வந்தது. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதத்தில் நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்களும் நம்முடைய மாண்புமிகு போக்குவரத்துறை சாலை போக்குவரத்துறை அமைச்சர் அவர்களும் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று அதற்கான நடவடிக்கைகளை எடுத்து இன்று முதல் இந்த ஆன்லைன் சேவை ஆரம்பித்து வைக்கப்படுகிறது. இதன் மூலம் உலகின் எந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒருவரும் கன்னியாகுமரிக்கு வர வருகின்ற போது இந்த ஐயன் வள்ளுவர் சிலையையும் கண்ணாடி இலை பாலத்தையும் விவேகானந்தர் பாறைக்கும் சென்று வருவதற்கான டிக்கெட் புக்கிங்க கியூல காத்திருக்காம அவங்க ஆன்லைன்லயே புக் பண்ண முடியும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல திட்டம் இன்றைக்கு நிறைவேறியிருக்கிறது. இதனால வந்து கூட்ட நெரிசல் இங்கு குறையும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த நம்முடைய குறிப்பாக இப்போது இருக்கக்கூடிய அந்த பிரிட்ஜு கண்ணாடி இலை பாலம் வருகை வந்த பிறகு ஐம்பது சதவீத பயணிகள் வருகை கூடியிருக்கிறார். அப்ப ஏழாயிரம் எட்டாயிரம் வந்தது பன்னெண்டாயிரம் பதிமூன்றாயிரம் என்று வரக்கூடிய சூழ்நிலை சீக்கிரம் பதினையாயிரம் வரை மக்கள் வரக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதுவரை பாத்தீங்கன்னா பதினாறு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து சென்றிருக்கிறார்கள். எனவே கூட்ட நெரிசல் அதிகமான நேரத்துல பல நெருக்கடிகள் ஏற்பட்டது. இன்றைக்கு அவற்றுக்கெல்லாம் தீர்வு காணுகின்ற விதத்தில் திட்டம் வந்திருக்கிறது. கண்டிப்பாக இது உலகம் முழுவதும் இங்கு வரக்கூடிய பயணிகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதவியாக அமைந்திருக்கிறது.
இந்த கடல் சீற்றம் காரணமாக சில வேளை படகு போக்குவரத்து இருக்கும் போது அந்த நேரத்தில் வழங்கப்பட்ட பயணச்சீட்டை எப்படி பயன்படுத்திக்கலாம்?
நீங்க வந்து அவங்க பயணம் பண்ணலைன்னா எந்த ஆன்லைன் டிக்கெட்டும் திரும்ப விட்ரா பண்ண முடியும். அதே வர வசதி இங்கேயும் செய்யப்பட்டிருக்கு. அதுல ஒன்றும் யாரும் போகலைன்னா, ஒரு இயற்கை சூழ்நிலை வரலைன்னா திரும்ப அந்த படத்தை அவங்களுக்கு போயிடும்.